Hi friends, welcome to Uma channel. Uma சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் பாயா தான். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். நான் 4 கால் வாங்கியிருக்கேன். இந்த 4 காலுக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா அலசிடுங்க. அதில் பிளாக் இருக்கும், அந்த பிளாக்கெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துருங்க. அது சுரண்டி எடுத்துகிட்டு ஒரு 4 தடவை அலசி எடுத்துக்கோங்க. இந்த 4 காலுக்கு தேவையான அளவு மீடியம் சைஸு 2 வெங்காயமும் 3 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஆட்டுக்கால் போட்டு வேக வச்சுருவோம். அதில் குட்டி சின்ன வெங்காயம் அதில் 3 போட்டு குட்டி தக்காளி போட்டு அதை வேக வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் போட்டு அதில் பட்டை சோம்பு ஏலக்காய்லாம் போட்டு அதை பொரிக்க வச்சுருவோம். இப்போது வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிடுவோம். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அது சீக்கிரமாக வதங்கிடும். அது வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த ஆட்டுக்கால் வெந்துருச்சு. அந்த ஆட்டுக்காலில் இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை குழந்தைங்களுக்கு பெப்பர் போட்டு கொடுங்க. அது சூப்பாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கோல்டாக இருந்தாலும் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் குடிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி கருவேப்பிலை மல்லி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கட்டும். நீங்கள் எப்போ ஆட்டுக்கால் வாங்கினாலும் அதை நல்லா செதை உள்ள காலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது அந்த மாதிரி வாங்கினா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2.5 ஸ்பூன் போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. அதை நல்லா வதங்கின அப்புறம் வேக வச்ச அந்த ஆட்டுக்கால் எடுத்து அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அது கிளறி விட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அதை மூடி வச்சோம்னா அந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் சாரெல்லாம் அதில் இறங்குச்சின்னா அது ஆட்டுக்கால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து, இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. கிளறி ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்த அப்புறம் அதில் இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் போட்டு அதை கலந்து இறக்கிடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.